வணக்கம். கோவை நீலகிரி செய்திகளுக்காக செய்திகள் வாசிப்பது சரவணன். குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் பழக்கண்காட்சியில் சூறாவளி காற்றில் 20 பழக்கண்காட்சி அரங்குகள் முறிந்து விழுந்து சேதமடைந்தது. நீலகிரி மாவட்டம் கடந்த 2 நாட்களாக ரெட் அலர்ட் விடுக்கப்பட்டுள்ளது. தொடர் கனமழை பெய்து வருகிறது. இதனால் பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் மாவட்டத்தில் 20க்கும் மேற்பட்ட இடங்களில் மரங்கள் வேரோடு சாய்ந்து போக்குவரத்து பாதிப்பு ஏற்பட்டுள்ளது. உடனடியாக தீயணைப்புத்துறை மற்றும் நகராட்சி பணியாளர்கள் விரைந்து செயல்பட்டு மரத்தை அறுத்து அகற்றி போக்குவரத்தை சீர் செய்துள்ளனர். பல இடங்களில் மண் சரிவு ஏற்பட்டுள்ளது. இதன் காரணமாக நீலகிரி மாவட்டத்தில் உள்ள சுற்றுலா தலமாக விளங்கும் தாவரவியல் பூங்கா, ரோஜா பூங்கா, சிம்ஸ் பூங்கா, தொட்டபெட்டா உள்ளிட்ட சுற்றுலா தலங்கள் 2 நாட்கள் மூடப்படுவதாக மாவட்ட நிர்வாகம் அறிவிப்பு விடுத்துள்ளது. மேலும் கோடை விழாவின் ஒரு பகுதியாக குன்னூர் சிம்ஸ் பூங்காவில் பழக்கண்காட்சி அரங்குகள் அமைத்து கோவை, ஈரோடு, சேலம், தர்மபுரி, கிருஷ்ணகிரி, கன்னியாகுமரி ஆகிய மாவட்டங்களில் இருந்து பல்வேறு பழக்கண்காட்சி அரங்குகள் அமைக்கப்பட்டிருந்தன. இன்று பழக்கண்காட்சி நிறைவு விழா நடப்பதாக இருந்தது. தொடர் கனமழை காரணமாக அனைத்து சுற்றுலா தலங்கள் மூடப்பட்டதால் குன்னூர் சிம்ஸ் பூங்கா சுற்றுலா பயணிகளுக்கு தடை விதிக்கப்பட்டது. இன்று மாலை நேரம் பலத்த சூறாவளி காற்று வீசியது. அங்குள்ள பழமையான மரங்கள் முறிந்து விழுந்தன. சூறாவளி காற்றில் அனைத்தும் 20க்கும் மேற்பட்ட அரங்குகள் முறிந்து விழுந்து சேதமடைந்தது. சுற்றுலா பயணிகள் இல்லாததாலும் அரங்கில் யாரும் இல்லாத காரணத்தினால் பெரும் விபத்து தவிர்க்கப்பட்டுள்ளது. நீலகிரி மாவட்டத்தில் அதிகபட்ச மழை அளவாக அவலாஞ்சி பகுதியில் 353 மில்லிமீட்டர் மழை பதிவாகியுள்ளது. தொடர் மழை காரணமாக கடும் குளிரும் நிலவுகிறது. பொதுமக்களின் இயல்பு வாழ்க்கை கடுமையாக பாதிக்கப்பட்டுள்ளது. மேலும் சுற்றுலா தலங்களில் சுற்றுலா பயணிகள் இன்றி வெறிச்சோடி காணப்பட்டது. சுற்றுலா தலங்களில் உள்ள சிறு வியாபாரிகள் மற்றும் வாடகை வாகன ஓட்டுநர்கள் வியாபாரமின்றி உள்ளதாக வேதனையுடன் தெரிவித்தனர். கோவை நீலகிரி செய்திகளுக்காக எமது சிறப்பு செய்தி ஆசிரியர் தமிழ் வெங்கடேசன்.